ஜெய் சர்க்குருநாதா. குரு கிருபையினால் ஷிரடி கஷேத்திரத்துக்கு தரிசனம் பண்ண வந்த ஜெர்மனிக்காரங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக தரிசனம் முடிச்சிட்டோம். அப்புறம் ஒரு டிசிஷன் போச்சு, எங்கே போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு. என்னென்னா, தொடர்ந்து மூணு நாளைக்கு மூணு ஜோதிலிங்கங்களை தரிசிக்கலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வந்ததுனால பீமா சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்களில் ஒரு ஜோதிலிங்கம் அங்கே தான் இப்போ நம்ம போயின்னு இருக்கோம். உண்மையிலேயே இந்த மாதிரி ஜோதிர்லிங்கங்களை தரிசிக்கிறதுன்றது குரு கிருப்பை இல்லாமல் தரிசிக்க முடியாது. மேற்கொண்டு இப்போ போன சூழல் வந்து ரொம்ப இயற்கையான சூழல். சுற்றி மலைத்தொடர், சகயாத்ரி மலைத்தொடரில் தான் இந்த பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம் இருக்குது. மேற்கொண்டு ஒவ்வொரு மலைகள்லேருந்தும் நீர்வீழ்ச்சி ஒரு அற்புதமான அனுபவத்தை வந்து கொடுத்தது. சுற்றி மலை, சுற்றி மேகக்கூட்டம், அந்த மேகக்கூட்டத்துக்கு நடுவில் இந்த கார் பயணம் ரொம்ப ஒரு அற்புதத்தை கொடுத்தது, அனுபவத்தை கொடுத்தது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பாருங்கள், அந்த பீமாசங்கர் போகக்கூடிய இந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய பாதை வழியாக தான் போகிறோம். ஆனால் ஆப்போசிட்டில் என்ன வருதுங்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு பனி சூழல், அந்த அளவுக்கு ஒரு இயற்கை ரம்யமான ஒரு அற்புதமான சூழல். பக்கத்தில் என்ன இருக்குங்கிறது கூட தெரியாது. இன்ச்சு டு இன்ச்சாக தான் இந்த பயணம் எங்களுக்கு அமைஞ்சது. அப்புறம் காரை விட்டு கீழே இறங்கி அங்கேயே சாப்பிட்டோம். பாருங்கள், பக்கத்தில் ஏதாவது ஒன்று தெரியுதா பார்த்தீங்களா? ஒரு கடை கூட தெரியல. கிட்ட போனால் தான், கண்களை விரித்து பார்த்தா தான் எல்லாமே புரியும். சகயாத்ரி மலைத்தொடரில் இருக்கக்கூடிய எம்பெருமான் பகவான் ஸ்ரீ நமக பரமேஸ்வரனுடைய திவ்யமான சேத்திரம். அவசியம் மனிதனாக பிறந்தால் இந்த மாதிரி சேத்திரங்களை இந்த மாதிரி ஒரு சூழலில் அனுபவிச்சா அது ரொம்ப அற்புதம். நாங்கள் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அடியன் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நிறைய மாறுதலுக்கு உட்பட்டு இருக்கு இந்த இடம். இந்த படிக்கட்டுலேருந்து இறங்கி அண்டர் கிரவுண்டில் தான் சுவாமி இருக்கார். நல்ல தரிசனம், நல்ல அனுபவம். நீங்கள்லாம் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி இடங்களெல்லாம் நீங்கள் போய் தரிசிக்கணுன்றதை கேட்டுக்கிட்டேன். இந்த கோபுர தரிசனம் பாருங்கள், சுவாமி இருக்கக்கூடிய கோபுர தரிசனம் நல்லபடியான ஒரு தரிசனம். உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொண்டோம் அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். இதற்கு காரணமான குருநாதர் நம்மளுடைய சாய். அதே சாயிநாதர் தான் இங்கே பீமாசங்கர பகவானா லிங்காக்கார மூர்த்தியாக சுவாமி எழுந்தருளி இருந்து கொண்டு அனுகிரகம் பண்ணார். அந்த அனுகிரகத்தினுடைய விளைவாகத்தான் இந்த ஒரு வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நல்லபடியாக தரிசனம் பண்ணுங்க. பீமாசங்கரநாதனுடைய அந்த அனுகிரகம் உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும்ங்கிறத சொல்லிக்கிறேன். ஓம் நமக் சிவாய. சச்சிதானந்த சத்குரு சாயிநாத மகாராஜ் கி ஜெய்.